تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم: الذين يستمعون القول فيتبعون أحسنه أولئك الذين هداهم الله وأولئك هم أولو الألباب. وقال نبينا صلى الله عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت. آمنا بالله. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு அன்னாரை முழுமையாக நேசித்து முறையாக பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், இங்கே குழுமியிருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹனுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, நபிமார்களையும் வேதங்களையும் வழங்கிய இறைவன் நபிமார்களிடமிருந்தும் அந்த வேதங்களிலிருந்தும் எப்படி இந்த சமுதாயம் பலனடைய வேண்டும் என்கிற வழிகாட்டுதலையும் குரானிலே சொல்லித் தருகிறான். அந்த நபிமார்கள் மூலமாக வேதங்களின் வழியாக இந்த சமுதாயம் முழு பலனை பெறுவதற்கான ஒரு யுக்தியை, ஒரு வழிகாட்டுதலை குரான் நாம் ஓதிய அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறது. அல்லாஹுடைய அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், இறைவசனங்கள் ஓதப்படுகிற போது, பெருமானாருடைய பொன்மொழிகள் பேசப்படுகிற போது, எஸ்ஸமிஊனல் கவுல், அதை செவிதாழ்த்தி கேட்பார்கள். ஃபயத்தபியூன அஹ்சனா, அதில் சொல்லப்படக்கூடிய அழகான செய்திகளை அவர்கள் பின்பற்றுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சஹாபாக்களுடைய சரித்திரத்தை கேட்கக்கூடிய சாலிஹீன்களுடைய வரலாறுகளை கேட்கும்போது ஒரு ஆச்சரியம் ஏற்படும். ஒரு வசனத்தை கேட்கிறார், அந்த மனிதர் பெருமானாருடைய காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்.
பெருமானாருடைய ஒரு ஹதீஸை கேட்கிறார். அந்த மனிதர் மனம் திருந்தி தௌபா செய்து நல்லவராக இந்த உலகத்தில் ஒப்பற்ற மனிதராய் அல்லாஹ்வின் இறைநேசராய் மாறினாரே என்கிற வரலாறெல்லாம் கேட்கிற போது நமக்கு ஒரு சந்தேகம் வரும். இன்றைக்கி நம்மளும் 1000 பயான் கேட்குறோம் இல்லையா? கார் எடுத்து இங்கிருந்து திருச்சிக்கு போகணுன்னா போகிறதுக்குள்ளே குறைஞ்சது ஒரு 5 ஜுசு ஓத கேட்டுடலாம். குரானில் ஒரு 5 ஜுசு அது பாட்டுக்கு ஓதிக்கிட்டே இருக்கும் காரில். சுதைசி வேணுமா, சுரைம் வேணுமா, இல்லை இஜிப்தினுடைய காரி, எந்த காரியினுடைய கிராத்து வேண்டுமானாலும் இன்றைக்கு கேட்டுக்கொண்டே போகலாம். ஆனால் அன்றைக்கு ஒரு வசனத்தை கேட்டு ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. இன்றைக்கு முழு குரானை கேட்டால் கூட ஒரு பெரிய வைப்ரேஷன், மனதில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதில்லையே என்கிற கேள்விக்கு இந்த வசனத்தை நாம் பதிலாக தரலாம். ரெண்டு செய்திகளை, ரெண்டு காரியங்களை செய்பவர்களுக்கு அப்படிப்பட்ட மனமாற்றம், முன்னேற்றம் வரும் என்று குரான் சொல்லுகிறது. சங்கைக்குரிய பெரியோர்களே, குரானுடைய வசனங்கள் ஓதப்படுகிற போது, பெருமானாருடைய பொன்மதிகள் சொல்லப்படுகிற போது எஸ்ஸமியூனல் கவுல், செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். அல்லாமா வஹபுப்னு முனப்பஹ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் செவிதாழ்த்தி கேட்பதுங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொல்றார். செவிதாழ்த்தி கேட்பதுன்னா கேட்பதுங்கிறது வேற, கவனமாக கேட்பதுங்கிறது வேற இல்லையா? அவர் சொல்லுகிறார், இஸ்திமா என்று சொன்னால் நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லாம் அமைதியாக இருக்க வேண்டும், பார்வைகள் சீராக இருக்க வேண்டும், நம்முடைய அறிவுகள் அந்த இடத்திலே ஹுதூராக இருக்க வேண்டும், காதை கூர்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக கேட்கக்கூடிய இந்த வசனத்தை, கேட்கக்கூடிய இந்த மொழியை, கேட்கக்கூடிய இந்த செய்திகளை என் வாழ்வில் கடைபிடிப்பேன் என்கிற உறுதியான நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். அதுக்கு பேர் தான் இஸ்திமாவாம். எப்படிங்க கவனமாக கேட்பது அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக மன ஓர்மையோடு கவனச்சிதறல் இல்லாமல் கேட்பது என்று வைத்துக் கொள்ளலாம். இதுக்கு பேர் தான் இஸ்திமா. அப்போ குரான் சொல்லுகிறது எஸ்ஸமியூனல் கவுல், அல்லாஹினுடைய நல்லடியார்கள் எப்படி கேட்பார்கள் குரானை, பெருமானாருடைய பொன்மொழிகளை, மார்க்க விஷயங்களை அவர்கள் உள்ளச்சத்தோடு கேட்பார்கள். அவர்களுடைய அங்க அவயங்கள் எல்லாம் அப்படி அமைதியாக இருக்கும். அவர்களுடைய கவனங்கள் முழுக்க முழுக்க அந்த இறை வசனங்களின் மீது இருக்கும். அவர்களுடைய அறிவுகள் அதை சிந்திக்கும். என்னுடைய வாழ்க்கையில் இதை நான் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற உறுதி அவரிடத்தில் இருக்குமா. அல்லாஹ் அப்படிப்பட்ட நசீபை நம்ம எல்லோருக்கும் தருவானாக. ஏன்னா இன்னைக்கு போகிற போக்கில் ஒரு பெரிய பயானை கேட்டு முடிச்சிடுறோம் இல்லையா? என்ன தலைப்பில் இன்னைக்கு பயான் வேணும்? யூடியூப்பில் போய் பாருங்களேன், எல்லா தலைப்பிலையும் இருக்குது. ஆலிம்கள் பேசுகிறது ஒரு வெரைட்டி, அறிஞர்கள் பேசியது ஒரு வெரைட்டி. எல்லா தலைப்புகளையும் எல்லா செய்திகளையும் கேட்கக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு இருக்கிறது. இங்கே பெரியவர்கள் இருக்கிறீர்கள் அநேகமாக. உங்களுடைய வாலிப காலங்களில் பிரசங்கம் என்றால் அநேகமாக ஜும்மாவாக இருக்கும் இல்லையா? அல்லது மீலாது போன்ற சிறப்பு நாட்கள். அதற்கு பிறகு அந்த பிரசங்கத்தை கேட்பதற்கான வாய்ப்பு இருக்காது. ஆனால் அன்றைக்கு நம்முடைய உள்ளத்தில் அது ஏற்படுத்திய தாக்கம், நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்திய இரையச்சம், நம்முடைய தொழுகையில் நமக்கு இருந்த ஒரு ஓர்மை, நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளில் நமக்கு இருந்த ஒரு பற்றுதல் இன்றைக்கு இருக்கிறதா என்பதை ஒரு முறை கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் குர்ஆன் நமக்கு வழிகாட்டுகிறது. இந்த உலக வாழ்க்கையில நம்முடைய காரியங்களில் மன ஓர்மையோடு செயல்பட வேண்டும். மிக குறிப்பாக வணக்க வழிபாடுகளில், மார்க்க விஷயங்களில் மனம் ஒன்றி போனவர்களாக இருக்க வேண்டும். அல்லாமா சுஃபியான் இப்னு உயைனா சொல்லுகிறார்கள், யார் எந்த கவனச்சிதறலும் இல்லாமல் மார்க்க விஷயங்களில் மனம் ஒன்றி ஈடுபாடோடு இருக்கிறார்களோ, அவர் சொல்லுகிறார், ஜஅலல்லாஹு லஹு ஃபீ கல்பிஹி நூரா, அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்துகிறான் என்று சொன்னார். அந்த பிரகாசம் அவருக்கு எப்பேற்பட்ட சந்தர்ப்பங்களிலேயும் வழிநடத்துகிற ஒளி தீபமாய் அவரை அழைத்து செல்லும். உண்மைதானே? சஹாபாக்களுடைய வரலாறுகளில் பார்க்கலையா? ஒரு வசனம் இறங்கியது, சஹாபாக்களுடைய மனோநிலைகள் மாறி போனது. குர்ஆன் சொல்லுகிறது, வஜிலத் குலூபுஹும், அவர்கள் உள்ளங்கள் நடுங்கி போனது. அதே வசனங்கள் இன்றைக்கும் ஓதப்படுகிறதே. உள்ளங்கள் நடுங்குகிறதா? சங்கைக்குரியவர்களே, நடுங்க வேண்டும். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் ஒரு வசனம் இறங்குது. சஹாபாக்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு கருத்து, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு கருத்து. சப்தம் கொஞ்சம் கூடி போயிருது. கருத்து வரும்போது கொஞ்சம் சப்தம் வர்றது சகஜம்தான். ஆனால் பெருமானாருடைய சப்தத்தை விட அவர்களின் சப்தம் மிகைத்து விடுகிறது. அல்லாஹு தஆலா வசனத்தை இறக்கிட்டான். ஈமான் கொண்டவர்களே, லா தர்போ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி, நபியினுடைய சப்தத்தை விட உங்கள் சப்தத்தை உயர்த்தாதீர்கள். அப்படி உயர்த்தினால் நீங்கள் செய்த நற்காரியங்கள் அழிந்து போய்விடும். அன் தஹ்பத அமாலுக்கும் அன்தும் லா தஷ்உரூன், நீங்கள் செய்த நல்ல வணக்கங்கள் அழிந்து போய்விடும், அது உங்களுக்கு தெரியாது. ஒரு கடுமையான வசனம்தான். இந்த வசனம் இறங்கியதற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சபை வந்துவிட்டால் ஒரு ரகசியம் பேசக்கூடியவர்களைப் போல பெருமானார்ட்ட பேசுவாங்களாம். ரெண்டு பேர் ரகசியம் பேசினா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுவாங்களாம். உமர் ரலியல்லாஹு தஆலா கொஞ்சம் போல்டான மனிதர் தான் எப்பயுமே.
அவர்கள் மெதுவாக பேசுவார்கள். சில நேரங்களில் என்ன சொன்னீங்கன்னு விளங்கல, திரும்ப சொல்லுங்கன்னு கேட்பாங்களாம். இந்த வசனம் எப்படி மாற்றி இருக்கிறது பாருங்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, ஒரு வசனம் இறங்குகிறது, வசனம் வசனமா இருந்துட்டு போட்டுன்னு நினைக்கல, அவர்களின் நடைமுறை பாவனைகள் மாறுகிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மெதுவாக பேசுகிறார்கள். சாபித் பின் கைஸ்னு ஒரு சஹாபி, அவருக்கு குரல் கொஞ்சம் பெரிய குரல். அவருக்கு சில பேர் அப்படி இருப்பாங்க, 100 பேர் இருந்தாலும் அவர் குரல் தனியாக தெரியும், துண்டா தெரியும். சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு தஆலா குரல் அப்படிப்பட்டது. அவர் பார்த்தாரு, மற்றவங்களாவது பரவாயில்ல, நம்ம போய் சாதாரணமாக பேசினா செஞ்சு அமல்லாம் பாத்திலா போயிடும், வீணாக போயிடும், வீட்டிலே உட்காந்துட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, எங்கப்பா சாபித்து பின் கைஸை 2-3 நாளாக காணமே, போய் கூட்டிகிட்டு வாங்க. போய் விசாரித்தா, இல்லை இல்லை, சத்தம் பெருசாக வந்து அமல் பாத்தில் ஆயிரும் நல்லா சொல்லியிருக்கான், நான் வரலன்ட்டான். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்பினார்கள், நீங்கள் நரகவாதிகளில் உள்ளவரல்ல, வலாக்கின்னக மின் அஹ்லில் ஜன்னா, நீங்கள் சுவனபதிகளில் உள்ளவர்கள், வாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு நன்மாராயம் சொன்னதற்கு பிறகு சபைக்கு வருகிறார்கள். அப்படின்னா ஒரு வசனம் சஹாபாக்களுக்கு மத்தியில் எப்படிப்பட்ட மாற்றங்களை உருவாக்குகிறது, அவர்கள் வாழ்க்கையில் ஒப்பற்றவர்களாக மாறி போனதற்கான காரணம் ஒரு வசனம் என்று பார்க்கிற போது, கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த இடத்தில் கவனிக்க வேண்டிய முதல் செய்தி, அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுகிறான். மார்க்க விஷயங்கள் பேசப்படுகிற போது நீங்கள் காது கொடுத்து கேளுங்கள், கவனமாக இருங்கள், மனதை ஒருமுகப்படுத்துங்கள். காரில் போகிற போக்கில் பயான் கேட்க வேண்டாம்னு சொல்லலை, பட் டைம் பாஸ் கிடையாது, யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. குர்ஆன் கேட்பதற்கு அது நேரம் அல்ல. நீங்கள், நான் வருத்தத்தோடு தெரிவிக்கிறேன், ஒரு வகையில் குர்ஆனை அவமதிக்கிறோம். கார்ல போறது என்னுடைய தேவை, குர்ஆனை நான் கேட்டுக்கொண்டு போகிற போது ஒரு வகையில் குர்ஆனை அவமதிக்கிறேன். ஏன்? இறைவேதம் அவ்வளோ லேசா போச்சான் எனக்கு? அல்லாஹுவை பற்றி, அல்லாஹுடைய வல்லமை பற்றி, அல்லாஹுடைய ஜாத்து சிபாத்துகளை பற்றி, கடந்த கால வரலாறுகளை பற்றி, எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி எல்லாம் ஆழமாக பேசுகிற குர்ஆன், அதை மிஞ்சிய வேதம் இல்லை என்று இருக்கிற போது அதை நான் ஒரு பொழுதுபோக்கு அம்சங்களோடு சேர்த்தலாமா? யோசிக்க வேண்டும். சங்கைக்குரியவர்களை, நபிமார்களுக்கு சொல்லப்பட்டதை அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் நபியை தேர்ந்தெடுத்துட்டான். தூர்சினா மலைக்கு வந்தாச்சு. அல்லாஹு தாலா சொல்றான், மூசாவே, உங்களை நான் நபியா தேர்ந்தெடுத்துக்கிட்டேன், நான் என்ன பேசுறேங்கிறத கவனிங்க. வனக்தத்து ஃபஸ்ஸமி லிமா யூஹா, நான் உங்களை நபியாக தேர்ந்தெடுத்துக் கொண்டேன், நான் பேசுவதை கூர்ந்து கவனமாக கேளுங்கள். முஃபஸிர்கள் எழுதுகிறார்கள், தூர்சினா மலைக்கு மேலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பாறைக்கு மேல் ஏறி கைகட்டி நின்று அமைதியாக அல்லாஹ்வின் பேச்சை கேட்டார்கள். தப்சீர்கள் வருது. நபிமார்களுக்கு சொல்லப்பட்ட அந்த கவனத்தை அல்லாஹ் நமக்கு தருகிறான், நமக்கு போதிக்கிறான். அப்ப நாம் கேட்கக்கூடிய விஷயம் ஒன்றா இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன செய்தியாக இருந்தாலும் பரவாயில்லை, நாம் அதை கவனத்தோடு கேட்க வேண்டும். சங்கைக்குரியவர்களை, ஏன் இதை சொல்லுகிறோம்? இன்றைக்கு மார்க்க விஷயங்கள்ல ஒரு விதமான அலட்சிய போக்கு வந்துவிட்டதோ என்று நாம் அஞ்சுகிறோம். அச்சம்தான், யாரையும் நாம் குற்றம் சொல்லவில்லை. குறிப்பாக இளைஞர்களிடத்திலே, வளரும் இளைஞர்களிடத்திலே, பெரியவர்கள் அல்ஹம்துலில்லாஹ், வளரும் இளைஞர்களிடத்தில் ஒரு அலட்சியம் வந்துவிட்டதோ. மார்க்க உபன்யாசம் பிரசங்கம் நடக்குது, என்னங்க தலைப்பு? மீலா, அட மீலா தானப்பா அப்படின்னு. ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நமக்கு தெரிஞ்சவங்க தானுங்க, ஏதோ உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க மாதிரி. சங்கைக்குரியவர்களை, மார்க்க விஷயங்களை காது கொடுத்து கேளுங்கள். ஒருவேளை நமக்கு அல்லாஹு தாலா அந்த விஷயத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை வைத்திருக்கலாம். நமக்கு அதன் மூலம் அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையை சரி செய்வதற்கான தத்துவங்களை தரலாம். அல்லாஹுவோடு நெருங்குவதற்கு, உலகத்தினுடைய பாவங்களை விட்டு விலகி இருப்பதற்கான சூட்சமம் நமக்கு அதில் கிடைக்கலாமே. அப்ப அல்லாஹுவால் போதிக்கப்பட்ட முதல் விஷயம் அதுதானே. மக்காவில் மதீனாவில் நடந்த ஒரு பொது விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிற போது நபி அவர்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, கேட்குற மாதிரி இருப்பாங்களாம், ஆனால் எதையுமே உள்வாங்க மாட்டாங்க. காபிர்கள் வந்து அப்படி இப்படின்னு தலையாட்டுவாங்களாம். முனாஃபிக்கீன்கள் அதே மாதிரி நபி அவர்கள் பேசுகிறப்ப அப்படி தலையாட்டி கேட்பாங்க, ஆனால் எதையுமே உள்வாங்க மாட்டாங்க. அல்லாஹு தாலா இதை பார்த்துட்டு சொல்கிறான், மூமின்களை பார்த்து, மூமின்களே, லா தகூனு கல்லதீன காலு சமினா வஹும் லா யஸ்மவுன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறப்ப தான் நாங்கள் கேட்டோம் என்று சொல்லுவாங்க, ஆனால் வஹும் லா யஸ்மவுன், நபி அவர்கள் பேசியதை அவர்கள் காது கொடுத்து கேட்கவில்லை. பெருமானார் ஓதிய இறைவசனங்களை அவர்கள் பொடுபோக்காக இருந்து விட்டார்கள். இந்த முனாபிக்கின்களைப் போல நீங்கள் பொடுபோக்காக கவனக்குறைவாக இருக்காதீர்கள் என்று முஸ்லிம் உலகத்தை பார்த்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அப்படி என்றால் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம் கேட்கக்கூடிய மார்க்க விஷயங்களை, சங்கைக்குரியவர்களை, நல்ல விஷயங்களை கவனத்தோடு, நிதானமாக, மன ஓர்மையோடு, இறையச்சத்தோடு கேட்கிற போது அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தில் பெரிய மாற்றத்தை உண்டாக்குவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. உண்மைதானே? கஷ்டப்பட்டு என்ன செய்கிறோம்? தொழுகிறோம், கஷ்டப்பட்டு துவா செய்கிறோம். நமக்கான நேரம் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அந்த துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டுமா இல்லையா? பெருமானார் சொல்கிறார்கள், துவா செய்கிற போது ஒருவருடைய கவனம் அங்கும் இங்கும் இருக்கிறது, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான்டாங்க. இப்போ என்ன இருக்கிறோம்? நான் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறேன், என்னை படைத்த ரப்பு, நான் 40 பேருக்கு முதலாளி, அல்லாஹ் இந்த உலகத்திற்கே முதலாளி. என் முன்னால் என்னுடைய பணியால் கவனக்குறைவாக இருப்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ஏய், என்ன நான் உட்காந்துருக்கேன் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன் என்று நான் என்னுடைய பணியாளனை மிரட்டுவேன் என்றால் என் ரப்புக்கு முன்னால என்னுடைய மனது எங்கோ அலைபாய்வதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் நபியவர்கள் சொன்னார்கள், துவா கேட்கிற போது உள்ளங்கள் கூட அல்லாஹ்வை முன்னோக்கி இருக்க வேண்டும். அப்ப முதல் விஷயம் குர்ஆன் நமக்கு கற்றுத்தருகிறது, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில மார்க்க விஷயங்கள்ல உலக விஷயத்துல கவனக்குறைவு இருக்கக்கூடாது. ஆனால் மிக கவனமாக மார்க்க விஷயத்திலே நாம் கவனத்தோடும் மன ஓர்மையோடும் ஒன்றி போய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் அல்லாஹு தாலா நமக்கு உயர்ந்த நியமத்தை தருகிறான். மிக குறிப்பாக ஒப்பற்ற மனிதர்களாக வாழ முடியும். சஹாபாக்களை பற்றி உறுதியாக சொல்லிடலாம், அவங்ககிட்ட இந்த அலட்சியமெல்லாம் கிடையாது. சஹாபாக்கள் யார் யார் விரல் நீட்டி பொடுபோக்கானவர்கள்னு சொல்ல முடியுமா? அவர்கள் ஈர் உலகத்திலும் வெற்றி பெற்றவர்கள். என்ன காரணம்? குர்ஆன் சொன்னதை அப்படியே கடைபிடித்தவர்கள். உதாரணத்துக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. ஒரு சஹாபி அங்கே உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு. அது யாருடைய வாசல்னா பெண்கள் வர்றதுக்கான வழி. பெண்கள் மட்டும் வந்துட்டு தொழுதுட்டு போயிடுவாங்க அந்த வழியா. அந்த இடத்துல தொழுகை நேரம் அல்லாத நேரத்தில் ஒரு வாலிபர் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா உட்கார்ந்துக்கிட்டு இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, அவர் உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தாங்க. இது தொழுகை நேரம் இல்லை, ஆனால் அவர் வாலிபர் உட்கார்ந்து இருக்கிறாரு. நபியவர்கள் சொன்னார்கள், இந்த வாசலை பெண்களுக்கு மட்டும் விட்டால் நல்லதுன்னா, அவ்வளோதான் சொன்னாங்க. அவர் தொழுகை நேரத்தில் உட்கார்ந்துருந்தா பரவாயில்லையா சார், இதுதான் தொழுகை நேரம் இல்லையே நம்ம கேட்போம். நபி அவர்கள் என்ன யோசித்தார்கள் என்றால், பெண்களுக்காக வேண்டி வந்து செல்லுகிற பாதையை தொழுகை அல்லாத மற்ற நேரங்களிலேயும் ஆண்கள் பயன்படுத்த வேண்டாம். அது ஆண்களின் ஆண்மைக்கு கண்ணியம் அல்ல, பெண்களின் பெண்மைக்கு பாதுகாப்பு அல்ல, இல்லையா? அப்ப நபி அவர்கள் சொன்னார்கள், லவ் தரக்க ஹாதல் பாபல் நிசா, அந்த வாசலை பெண்களுக்காக வேண்டி விட்டு விட்டால் நல்லது. அவ்வளவுதான், ஒரே வார்த்தை தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை விட்டு மறந்துட்டாங்க. கொஞ்ச நாள்ல பெண்கள் பள்ளிக்கு வர்றது நின்றுச்சு. இப்ப அந்த வாசல் சும்மா தான் இருக்கு. ஆனா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மாணவர் நாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார், லம் யதுகுல் இப்னு உமர் ஹத்தா மாத்த. நபி அவர்கள் என்றைக்கோ சொன்ன வார்த்தை இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த வாசல் வழியாக அதற்கு பிறகு அவர்கள் மரணமடைகிற வரை நுழையவே இல்லை. சங்கைக்குரியவர்களை, மார்க்க விஷயத்தை பின்பற்றுவதில் இப்படிப்பட்ட ரோஷம் நமக்கு வேணும். அல்லாஹ் சொன்னதை பின்பற்றுகிற, நபி சொன்னதை பின்பற்றுவதை விட எனக்கு இந்த உலகத்தில் வேறொன்றும் பெரிதல்லங்கிற ரோஷம் நமக்கு தேவை. அதுதான் சஹாபாக்களை உயர்ந்த இடத்தில் வைத்தது, இல்லையா? இப்போ முதல் விஷயம், மார்க்க ஞானங்களை பற்றி நாம் கவனத்தோடு உள்வாங்க வேண்டும். ரெண்டாவது, இப்போ எத்தபிஊன அஹ்சனா, அழகான முறையில் அதை செயல்படுத்த வேண்டும். எது சிறந்ததோ எது நல்லதோ அதை செயல்படுத்த வேண்டும். சில நேரங்களில் மார்க்கம் நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. உங்கள் எதிரியை நீங்கள் தண்டிக்கலாம். உங்களுக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டாரு, என்னங்க செய்யலாம்? பழிக்கு பழி வாங்கலாம், ஆனால் மன்னிக்கலாம். எது நல்லது? அனுமதி இருக்கிறது என்னுடைய எதிரியை தண்டிப்பதற்கு. ஏன்னா காசு வாங்கிட்டு என்ன செய்யலை, ஏமாத்திட்டார், தரல, அல்ல என் மேல் அபாண்டம் சுமத்தி விட்டார், எனவே நான் பழிக்கு பழி வாங்கலாம், அனுமதி இருக்கிறது. ஆனால் அவரை நீங்கள் மன்னித்து விடுவது சிறந்தது. குர்ஆன் நமக்கு வழிகாட்டுகிறது. உங்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிற வாய்ப்பு ஒன்றே ஒன்று தான். உங்களுக்கு துரோகம் செய்தவரை நீங்கள் தண்டித்தால் அது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது, ஆனால் மன்னித்தால் அது உயர்ந்தது. குர்ஆன் சொல்லுகிறது, இப்ப எத்தபியூன் அஹ்சனா, நீங்கள் எதை செய்தாலும் வாழ்க்கையில மிக அழகானதை செய்யுங்கள். சங்கைக்குரியவர்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான். மூசாவே, தௌராத்து கேட்டீங்க, கொடுத்துட்டோம். குதுஹா பி கூவா, தௌராத்தை நீங்கள் பலமாக பற்றி பிடியுங்கள். வஅ்முர் கௌமக், உங்கள் சமூகத்திடத்தில் போய் நீங்கள் பிரசங்கம் செய்கிற போது சொல்லுங்க, யஹ்து பி அஹ்சனிஹா, அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் எதை செய்தாலும் மிக அழகானதை சிறந்ததை செய்யும்படி சொல்லுங்கள். ஏன் தெரியுமா? பெருமானார் பதில் தருகிறார்கள், அல்லாஹு தாலா இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலில் உமூர், அல்லாஹ் உயர்ந்த விஷயங்களை பிரியப்படுகிறான். வெக்ரஹு சப்சாஃபஹா, மட்டமான விஷயங்களை, தரம் தாழ்ந்த விஷயங்களை அல்லாஹ் விரும்புவதில்லைன்னா. அப்ப என்னுடைய வாழ்க்கையில் ஒருவரை மன்னிப்பதற்கு எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை என் மனம் சொல்லுகிறது பழிவாங்கு, ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான் மன்னித்து விடு. அல்லாஹுக்காக வேண்டி நான் மன்னித்து விட்டால் சங்கைக்குரியவர்களே, அல்லாஹினுடைய நேசம் கிடைக்கிறது. குர்ஆனுடைய வசனத்தை பின்பற்றியதாக நான் மாறுகிறேன். என் வாழ்க்கையில் அல்லாஹ் ரசூலுக்கு நெருக்கமாக மாறுகிற சந்தர்ப்பத்தை என்னுடைய மனோ ஆசைக்காண்டி விடலாமா? நண்பர்கள் சொல்றது அதெல்லாம் விடாத, வாய்ப்பு போடு, ரத்தத்துக்கு ரத்தம், அடிக்கு அடி, உதைக்கு உதை. அந்த ஃபார்முலாவே இஸ்லாத்தில் கிடையாது. அந்த ஃபார்முலாவே கிடையாது. லீகலுக்கு லீகல், இல்லீகலுக்கு இல்லீகல், தப்பு. குர்ஆன் சொல்லுகிறது, எத்தபியூன் அஹ்சனா, நீங்கள் உங்கள் அன்றாட வாழ்க்கையில் மிக அழகானதை செய்யுங்கள். அவன் என்னை முறைத்தவன், நீங்க அவங்கள பார்த்து சிரிங்க. அவன் எனக்கு ஒரு காலத்தில் கை கொடுக்காதவன். இப்ப நீங்க கை கொடுக்கிற இடத்துல இருக்கீங்களா இல்லையா? கொடுங்க. குர்ஆன் சொல்லுகிறது, அல்லாஹ் சொல்லுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல்படுத்தி காட்டினார்கள். இதை விட என்னுடைய வாழ்க்கையில் சிறந்த முன்மாதிரி தேவையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து வெளியேறி ஆகணும் இல்லையா? அல்லாஹ்வுடைய உத்தரவின்படி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு செல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆசை, ஊரை விட்டு போகிறோம், காபாவில் போய் ரெண்டு அக்கா தொழுதுட்டு போவோமே.
வந்தா உஸ்மான் இப்னு தல்ஹா ரதியல்லாஹு தஆலா பின்னால் அவர் முஸ்லீம் ஆகிறார். அப்போ அவர்கிட்ட தான் சாவி இருக்கு, காபாவினுடைய சாவி. நபி அவங்க கேட்டாங்க, உஸ்மான் கொஞ்சம் கதவை திறங்க, நான் காபாக்குள்ளே போய் ரெண்டு அக்கா தொழுதுட்டு போய்க்கிறேன். இப்போ அவர் சொன்னார், கதவெல்லாம் திறக்க முடியாது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரோஷத்தோடு சொன்னார்கள், உஸ்மான், இன்றைக்கு நீங்கள் நிற்கிற இடத்தில் ஒரு நாள் நான் நிற்பேன், இந்த சாவி என்னுடைய கையில் இருக்கும், அன்றைக்கு பார்த்துக் கொள்கிறேன் போனார். ஃபத்தஹ் மக்காவின் போது மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிசூடா மன்னராக காபாவிற்கு முன் வந்து உஸ்மானை கூப்பிடுங்கண்டாங்க. உஸ்மான் பின் தல்ஹா ரதியல்லாஹு தஆலா பயந்து வந்தார். சாவி கொடுங்கண்டாங்க. சாவி வாங்கிட்டாங்க. இந்த பக்கம் அலி ரதியல்லாஹு தஆலான்னு கேட்கிறாங்க, யார் ரசூலல்லாஹ் சாவி எங்களுக்கு கொடுங்க. ஏன்னா காபாவினுடைய சாவியை கையில் வைப்பது மிகப்பெரிய பாக்கியம், பெரிய பெருமைக்குரிய அம்சம். அதனால் எங்களுக்கு கொடுங்கன்னு ஒவ்வொருத்தரும் போட்டி. அன்றைக்கு சொன்னதை நபி அவர்கள் நினைத்து பார்க்கிறார்கள். அவருடைய மனத்திரையில் அது வருகிறது. ஒரு நாள் நீங்கள் நிற்கிற இடத்துல நான் நிற்பேன், இந்த சாவி என் கைக்கு வரும் என்று சொன்னது நிஜமாகிவிட்டது இல்லையா? நம்மளா இருந்தால் எவ்வளோ யோசிச்சிருப்போம், அடேங்கப்பா பெரிய பிஜிஎம்மே போட்டிருப்பாங்க இல்லையா? ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த கண்ணியத்தோடு சொன்னார்கள், ஹுதுஹாயா உஸ்மான் ஹாலிதத்தன் தாலிதா, நிரந்தரமாக இந்த சாவி உங்களிடத்திலேயும் உங்கள் குடும்பத்திடத்திலேயுமே இருக்கட்டும் கியாம நாள் வரை. லா யன்சியுஹா மின்கும் இல்லா லாலிம், இந்த சாவியை உங்களிடத்திலிருந்து யார் பறிக்கிறானோ அவன் அநீதக்கார அரசன் என்றார்கள். முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவங்ககிட்ட தான் சாவி இருக்கு. உங்களிடத்திலிருந்து இந்த சாவியை பெறுகிறவன் அநீதக்கார அரசன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்றைக்கு சாவி திறந்துவிட மறுத்தவருக்கு நபியவர்கள் கொடுத்த அன்பளிப்பு, கியாம நாள் வரைக்கும் உங்கள் குடும்பம் தாங்க இந்த சாவி வச்சுக்கணும்னு கொடுத்துட்டாங்க. சங்கைக்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கையில் எது வெற்றி தெரியுமா? என் மனம் சந்தோஷப்படுவதல்ல, என் ரப்பு சந்தோஷப்படுவது. என்னுடைய அறிவு சொல்வதல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தையை செயல்படுத்துகிற ஒரு நேரம் கிடைக்கிறது, அதை நான் செய்து விட்டேன், அல்ஹம்துலில்லாஹ், என் வாழ்க்கையின் வெற்றிக்கான தருணம் அது இல்லையா? அந்த மாதிரி வாய்ப்புகள் நமக்கு எவ்வளவோ கிடைக்கிறதே, நாம் ஏன் அதை பயன்படுத்தக்கூடாது? என் மனம் சொன்ன போக்கிலேயே வாழுகிறேன், அல்லது மற்றவர்கள் சொல்வதைப் போலவே வாழுகிறேன், இதை வைத்து அல்லாஹ்விடத்திலே நன்மையை பெற்றுவிட முடியுமா? என்னுடைய நல்லமல்கள் அல்லாஹ்விடத்தில் கனமாகி விடுமா? இல்லையே. நபியவர்கள் சொன்னார்கள், அறிவாளி யார் தெரியுமா? உலக வாழ்க்கையில தன்னை பக்குவப்படுத்தி கொண்டு இந்த உலக வாழ்க்கை மறுமைக்காக வேண்டி எப்படி மாற்றலாம் என்று நினைப்பவன் அறிவாளின்னாங்க. அல் கையிசு மந்தான நப்சஹு வாமில லிமா பாதல் மௌத். இந்த இடத்துல சாவியை நபியவர்கள் கொடுக்காம இருந்திருந்தால் உலகம் ஹீரோயிசம் சொல்லியிருக்கும். ஆனால் தன் மறுமைக்கான வாழ்க்கையை நபியவர்கள் உலகத்திற்கு கற்றுக் கொடுக்கிறார்கள்.
நம்முடைய ஆசை அப்படித்தான் சொல்லும், ரிவெஞ்ச் எடுக்கணும்னு தான் சொல்லும். விடுங்க, மன்னிங்க, விட்டு கொடுங்க. நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவுகள், அவர் பேசலை என்ன நான் பேசுகிறேன், சொந்தக்காரர் தான், மாமு தான், நான் சலாம் சொல்கிறேன். அவர் கூப்பிடாட்டிட்டேன், நான் கூப்பிட்றேன். சங்கைக்குரியவர்களை, உலகம் வேண்டுமானால் நம்மை வித்தியாசமாக பார்க்கலாம், அல்லாஹ்விடத்தில் நாம் உயர்ந்து விடுகிறோம். அல்லாஹுடைய ரசூலுடைய ஷபாத்து நமக்கு கிடைத்து விடுகிறது. அவர் பேசலை, மாமு சலாம் அலைக்கும், நான் பேசுகிறேன். அவர் பத்திரிக்கை வைக்கலை, நான் வைக்கிறேன். நீங்கள் செய்து பாருங்கள், அல்லாஹ் நம்மை உயர்த்துவான், அல்லாஹ் நம்மை கண்ணியப்படுத்துவான். மறுமையில் மிகப்பெரிய பாக்கியம். ஒருவேளை மறுமையிலே பார்க்கிற போது இதற்கெல்லாம் நன்மை கிடைக்கும் அப்படின்னு நம்ம தெரியும் போது அப்போ ஆசைப்படுவோம், ஆதங்கப்படுவோம். ஆஹா, உலகத்தில் இப்படி பண்ணியிருந்தா இங்கே நன்மையாக கிடைச்சிருக்குமே, என்னுடைய வீம்புக்காக வேண்டி, கோபத்திற்காக வேண்டி தேவையில்லாமல் ஒரு சராசரி மனிதனாக வாழ்ந்து விட்டேனே என்று வருத்தப்படுவதால் எந்த பலனும் இல்லை. சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் இந்த குர்ஆனும் ஹதீஸும் உலகத்தில் இன்றைக்கும் பெரிய மாற்றத்தை, தாக்கத்தை உண்டாக்குகிறது. யாருக்கு? யார் செவிதாழ்த்தி கேட்கிறார்களோ, அதை பின்பற்ற வேண்டும் என்கிற தேடுதலோடும் ஆசையோடும் வேட்கையோடும் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த குர்ஆன் மாற்றத்தை தருகிறது. அல்லாஹ் சொல்ல, இந்த ரெண்டு வேலைகளை நீங்கள் செஞ்சா ரெண்டு நன்மாராயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. யார் மார்க்க விஷயங்களை கவனத்தோடு கேட்டு அதில் அழகான விஷயங்களை பின்பற்றி நடக்கிறார்களோ அவர்களுக்கு குர்ஆன் சொல்லுகிறது, உலாய்கல்லதீன ஹதாஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை நேர்வழியில் நடத்துகிறான். ரெண்டாவது, உலாய்கஹும் உலுல் அல்பாப், அவர்கள்தான் அறிவாளிகள். அவர்கள் அறிவாளிகள் அர்த்தம் அல்ல, அதுக்கு அர்த்தம் உலாய்கஹும் உலுல் அல்பாப், அவர்கள்தான் அறிவாளிகள். சங்கைக்குரியவர்களே, நீங்கள் விவரமானவர்கள். இந்த ரெண்டையும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நேர்வழின்னு சொன்ன ஒன்று என்னுடைய வாழ்க்கையில் தினசரி கடைபிடிப்பதற்கு வாய்ப்பை அல்லாஹ் வழங்குகிற போது விடக்கூடாது. கணவன் மனைவிக்கு மத்தியில் கோபங்க, பேசுறதில்லை. அந்த அம்மா பேசாது, கொஞ்சம் பிடிவாதக்கார பொம்பளை இருந்துட்டு போட்டு நான் பேசுகிறேன். என் பிள்ளை பேச மாட்டேங்கிறான், என் பிள்ளை அப்படி தான் இருப்பான், நான் பேசுகிறேன். சங்கைக்குரியவர்களை, இந்த இடத்தில் வெளிரங்கத்தில் பார்க்கிற போது தோற்று போவதைப் போல் தெரியும். ஆனால் குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் அழகானதை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துகிற போது உலாயிக்கல்லதீன ஹதாஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி காட்டியிருக்கிறான். பிடிவாதக்காரர்கள் இந்த லிஸ்ட்டில் வரமாட்டாங்க. ரெண்டாவது, அவர்கள்தான் அறிவாளிகள், அவர்கள் செய்கிற காரியங்கள் இந்த உலகத்திலும் அல்லாஹ்விடத்திலும் அங்கீகரிக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வல்ல நாயன் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் வீடாகட்டும், தொழிலாகட்டும், மொஹல்லாவாகட்டும், நம்முடைய கொடுக்கல் வாங்கல் எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் நாம் மார்க்கம் எதை சொல்லியிருக்கிறது என்பதை கவனத்தோடு உள்வாங்கி நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எது மிகச் சிறந்ததோ உயர்ந்ததோ அல்லாஹ் ரசூல் விரும்பக்கூடியதோ அதை செய்து அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய நல்ல நசீபை வல்ல நாயன் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வாரி வழங்குவானாக. ஆமீன். வாஹிர்தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.